நம்மளுடைய வானத்தில் இருக்கிற நிலவை ரசிக்கிறவங்கள் வந்து ரெண்டு விதத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஒன்று, நிறைவான சந்தோஷமான ஒரு மனநிலையில் நிலவுண்ட அழகை ஒரு கொண்டாட்ட மனநிலையோடு ரசிக்கிறவங்கள் இருப்பாங்க. இரண்டாவது வந்து ஒரு நிறைந்த வலியை சுமந்து கொண்டு ஏதாச்சும் ஒரு மிஸ்ஸிங் ஃபீலோட யாரையாவது ஒருத்தரை நினச்சி கொண்டு அவங்களுடைய மறு உருவமாக இந்த நிலவை பார்க்கிறதும் அந்த நிலவோடு பேசுகிறதும், இப்படியாக ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நிலவு முதலாவது ரகத்தில் ரசிக்கப்படுறதை விட ரெண்டாவது ரகத்தில் தான் இப்போல்லாம் அதிகமாக ரசிக்கப்படுது. இப்படியான சூழலுக்கு ஒரு சின்ன கவிதை ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த கவிதையை இங்கே பார்க்கலாம். தெரியவில்லை, யாராவது இப்படி அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டு நிலா பார்ப்பார்களா என்று. தெரியவில்லை, யாராவது இப்படி அவசர அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டு இந்த நிலாவை பார்ப்பார்களா என்று.